வழக்கமாகவே வந்து பிரதமர் ஒரு வந்தால் ஒரு பிரபலமான நபர்கள் வந்து சேர்வாங்க சேருவாங்கன்னு சொல்கிறாங்க அந்த வரிசையில் உங்களையும் சொல்கிறாங்க அதை எப்படி பார்க்குறீங்க நான் உடனே சேர்ப்பால் அடிப்பேன் அதை மாதிரி சொல்கிறவொன்னே சேர்ப்பால் இனிமேல் சீமான் மாதிரி பேசுகிறேன்னு நானும் முடிவு பெரும் அண்ணா நீங்கள் போய் இப்போ சாலியை பார்த்து கேட்பீங்களா கேளுங்கண்ண போரி

ஏபிபி நடக்கும் ஏபிபி ஆதும் ஓபிபி ஆதும் பிரதமர் திரு மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்று தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த திட்டங்களையும் புதிதாக ஒன்றும் அவர் கொண்டு வரவில்லை பிஜேபி பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கிற போது பத்தாண்டு காங்கிரஸ் ஆற்றிய காட்டிலும் தான் கூட செய்ததாக சொல்கிறார் அதற்கான எந்த ஆதாரமும் புள்ளி புள்ளிவர்த்தை அவர் கொடுக்கவில்லை இப்போ மதுரையில் போகிறார் சாமி கும்பிட போகிறார் நல்லா கும்பிடட்டும் பக்கத்தில் எய்ம்ஸுக்கு அறிவித்து அடிக்கல் நாட்டபடிய கிடக்குது அப்படியே இந்த எஞ்சு மருத்துவமனையை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கி அந்த பணியை தொடங்கி வைத்தோ திறந்து வைத்தோ இருந்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் வெள்ள நிவாரண நிதி கேட்டு சுமார் நாலாயிரம் கோடி கேட்டு ஒரு ரூபா கூட கொடுக்கல என்று முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்லுகிறார் அதற்கு பிரதமர் பதில் சொல்லட்டும் பணம் கொடுக்கட்டும் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் வெறும் தேர்தல் சென்றாக அரசியலுக்காக மட்டும் அவருடைய சுற்றுப்பயணம் வருவதால் மக்களுக்கு எந்த பலனும் நன்மையும் கிடையாது கடற்கரையில் இருக்கக்கூடிய மீனவ மக்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள் அவருடைய விசைப்படகுகள் எனக்கூடிய நூற்றம்பது விசைப்படகுகள் இலங்கை கடந்து மக்கி மண்ணாகி கொண்டிருக்கிறது அவற்றையெல்லாம் மீட்டுக் கொண்டு வந்து மத்திய அரசு முடியாத ஒரு அரசாக கையாலாகாத ஒரு அரசாக மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இலங்கை அரசோடு பேசி அந்த விசைப்படைகளை மீட்டு கொண்டு வர வேண்டும் அது மக்கி அழிந்திருந்தால் அதற்கான நஷ்ட ஈட்டை இலங்கை அரசிலிருந்து பெற வேண்டும் சிறையில் இருக்கிற மீனவர்களை விடுவிக்க வேண்டும் இதுபோல் அடிக்கடி நடக்காத ஒன்றத்தில் இலங்கை அரசோடு பேசி ஒப்பந்தம் போட்டு கடலுக்குள்ளே ஒன்றும் காம்பவுண்ட் கிடையாது போது ஒரு ரெண்டு பேர் தெரியாமல் கூட அந்த பகுதிக்கு போகலாம் அல்லது நம்முடைய பகுதிக்கே வந்து கூட அத்துமீறி இலங்கை கடற்படையினர் வந்து நம்முடைய மீனவர்களுக்கு இம்சை தருகிறார்கள் படகுகளை வலைகளை நாசப்படுத்துகிறார்கள் மீனை அடிச்சுகிறார்கள் மீனவடிப்படை பிடிச்சிருக்கிறார்கள் இந்த மாதிரி இலங்கை கடற்படையினர் செய்கிற அட்டகாசத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் தூத்துக்குடி போன்ற கடலோர பகுதியிலே மீனவர் வாடுகிற பகுதியில் பேசுகிற பிரதமர் மீனவர்களுக்கான உத்தரவாதத்தை இனிமேல் இப்போது நடக்காதுங்கிற உத்தரவாதத்தை தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வற்புறுத்துவோம் சார் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில வந்து மதிமுக திமுக வேட்பாளர் போட்டி அதிக வாய்ப்புகள் சொல்றாங்க நினைக்கிறீங்களா அதிக வாய்ப்பு உங்களுக்கு யார் சொல்லியும் பட்டார்கள் அதிக வாய்ப்பு என்ன திமுக சொல்லணும் போட்டிடுவேன் சொல்லு பார்த்தேன் சொன்னத கட்சி என்ன சொல்கிறதோ அது கேட்பேன்னு சொன்னார் நாங்களும் அதான் தான் கட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்போம் தான் சொல்லுவோம் சரி அதில் ஒன்றும் தவறே கிடையாதுங்க எந்த கூட்டணி நேரத்தில் கூட்டணி பேசும்போது திமுக சார்பில் போட்டியிடணும்னு திமுக ரெண்டு சொல்கிறதோ அல்லது கூட்டணியில் இருக்கிற சக கட்சியை சார்ந்த தோழர்கள் எங்களை கொடுத்தா பரவாயில்ல கேட்குறதோ அதற்கான உரிமை எல்லா கட்சிக்கும் இருக்கிறது திமுகவாக இருக்கட்டும் முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும் அல்லது மதிமுகவாக இருக்கட்டும் யார் வேணாலும் கேட்கலாம் இவங்களுக்கெல்லாம் இருக்கிற உரிமை ஏற்கனவே எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா ஏற்கனவே நாலு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சு எங்களுக்கு கிடையாதா சிட்டிங் எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா அதனால் நாங்கள் எப்படியோ எம்பியாக இருப்போம் போடுறதை வெற்றி பெற்று எங்களுக்கு இந்த தொகுதி வேணும்னு கேட்கறதுல எங்களுக்கும் நியாயம் இருக்குது எம்பி சிட்டிங் எம்பிங்கிற முறையில் நாங்கள் தான் போட்டிடுவேன்னு சொல்கிறதுக்கு எனக்கும் உரிமை இருக்கிறது அதனால் இந்த தொகுதியில் தான் போட்டியிடுவோம் காங்கிரஸ் சார்பில்

தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் எதிர்க்கட்சியின் சார்பில் எம்பி படங்களை போடாம எல்லா தொகுதியிலும் எம்பி காண ஒட்டிடுங்க எல்லா இடங்களிலும் பிஜேபி அண்ணா எல்லா திருச்சியில் மட்டும் இல்ல எல்லா போய் தொகுதியாட்டி எல்லா தொகுதியிலையும் காம்பிய காணிய காண எல்லா எம்பி என்ன அப்படி போயிட்டாங்க எல்லா எம்பி இங்கே தான் இந்த திமுக எம்பி காங்கிரஸ் எம்பி எல்லாம் இருந்தோம்

அவர் என்னெல்லாம் பேசுகிறோன்னு நம்மளை சொல்லி அவருக்க முடியும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரதமர் வர்றாரு அவருக்கு தோன்றதை பேசுகிறாரு இஷ்டப்படுறத பேசுகிறாரு தேர்தல் நேரம் ஓட்டுக்காகவும் பேசுவார் இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் செல்லாக்குள்ள தலைவர்களை பற்றி பாராட்டி பேசுகிறா அவர்களுடைய வாக்கு வங்கியில் கவர முடியுமாங்கிறதுக்காக உள்ளோக்கத்துலேயும் பேசலாம் அதனால் அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு அவர் தான் பொறுப்பே தவிர நாம் அவர் எழுதி கொடுத்து பேச வைக்க முடிஞ்சுட்டு திமுக வந்து இப்போ மூணு நாளாக பிரிஞ்சிருக்க நேரத்தில் ஆமாங்க அந்த தொண்டர்களை வந்து தன் பக்கம் எழுக்கணுங்கிறக்காக பேசுகிறார் நினைக்கிறீங்களா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இவ்வளோ நாள் பேசலையே எங்கள் முந்தியெல்லாம் வரும்போது பேசலை இல்லையா இப்போ பிரிச்சு எம்ஜிஆரை பாராட்டுறதோ இல்லை திரு ஜெயலலிதா பாராட்டுறதோ அவரோட என்ன பிரிஞ்சு இருக்குது அந்த கூட்டணி இப்போ இல்லாமல் இருக்குது அதனால் தனியாக பிஜேபி போகிற அண்ணா அதிமுக ஓட்டுகளை பிரிக்க முடியுமாங்கிறதுக்காக அந்த உள்நோக்கத்தோடு அவர் பேசியிருக்கலாம் அல்லது உள்நோக்கத்தோடு தான் பேசியிருக்கார் என்றும் சொல்லலாம் ஆனால் அடுத்ததான் வந்து வழக்கமாகவே வந்து பிரதமர் வந்தாலே ஒரு பிரபலமான நபர்கள் வந்து சேருவாங்கன்னு சொல்கிறாங்க அந்த வருஷத்தில் உங்களையும் சொல்கிறாங்க அதை போய் பார்க்குறீங்க நான் அவனை செருப்பால் எடுத்தேன் அது மாதிரி சொல்கிறோன்னே செருப்பால் இனிமேல் சீமான் மாதிரி பேசுகிறேன்னு நானும் முடிவு பெடுவேன் அண்ணா இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் இப்படி தான் இருக்கும் ஏற்கை ஐம்பது வருஷம் அரசியலில் எடுக்கிறேன் என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன உங்கள் எல்லாம் ரிப்போர்ட்டர்ஸு இருபத்தஞ்சி முப்பது இருக்கும் உங்களுக்கு முத்தி முப்பது வருஷத்துக்கு முத்தியும் அரசியலில் இருங்க யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும் போய் இப்போ சாலையில் பார்த்து கேட்பீங்களா கேளுங்கள்லாம் போய் அங்கேயே பின்னாடிலாம் போட்டு மோத்திடுவான் என்ன ஒரு விவசாயம் வேணும்ல விவசாயம் இல்லாமல் கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம் எவனாவது ஒருத்தந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வியூஸ் வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பழப்பு நடத்துறாங்க நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன் பாவம் பழச்சிட்டு போகிறாங்கன்னு நிறையா சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன் வேறு யாரும் போய் தனியாக ஒன் டென்லாம் கொடுக்க மாட்டாங்க நான் கொடுக்குறது போய் தொலைஞ்சு போகிறான் வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன் சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம் அதில் ஏதாவது வருமானம் வரும் காசு வரும் போய்ட்டு போகிறான்னு கொடுக்குறேன் அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுகிட்டு இருக்காங்க அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதிலெல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது போடவும் கூடாது நான் எங்கேயாவது போகிறது இருக்குதுன்னு நான் கூட சொல்கிறேன்